வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் கொழுந்தன் போட்டு வந்து மீன் வலைக்கு போனாங்க. அந்த மீன் வலை தெரிக்காம பாருங்க. அந்த மீனில் ஊலா, சிறையா, பாறை எல்லாமே விட்டு போச்சு. இந்த மீனை வந்து எப்படி நீங்கள் கருவாடு போடுவீங்கன்னு கேட்டீங்க. இப்போ எங்கள் கொழுந்தன் கருவாட்டை ஃபுல்லாக கருவாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. மீனை பாருங்க, கருவாடு எப்படி கிளிக்காண்டு. இது ஊலா விட்டு போச்சு.
விட்டு போச்சுண்டா இப்படி பாருங்க. இந்த செண்டு வந்து சிவப்பாக இருக்கும், ரத்தமாக இருக்கும். அதுதான் உயிருள்ள மீன். இப்படி வெள்ளட்டின்னு இருந்துச்சுன்னா விட்டு போன மீன்.
இந்த மீனை ஃபுல்லாக வெட்டி நாங்கள் உப்பு மஞ்சள் தடவி 3 நாள் பிதச்சி வச்சுருவோம். குழிக்கருவாடுன்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் தான் குழிக்கருவாடு. பாருங்க, என் கொழுந்தன் கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெறும் பாறை. இது உயிரோட இருந்துச்சுன்னா நல்ல ரேட்டுக்கு போகும். இன்னைக்கு போய் அவங்களுக்கு பாடு இல்லாமல் வந்துட்டாங்க. வெறும் விட்ட மீனை தான் கொண்டு வந்து கரையில் போட்டு கிழிக்காங்க. ஒரு 5 மீனுக்கிட்ட இருக்கும். அதை தான் ஏலத்துக்கு கொடுத்து விட்றாங்க. ஏன்டா இன்னைக்கு டீசலுக்கு வந்து நட்டம் தான் உங்களுக்கு. அந்த டீசலுக்கு ஓடுன டீசலுக்காவது அந்த மீனை கொண்டு போய் ஏலத்தில் போடுவோன்னு போக போகிறாங்க.
லாஞ்சுக்கு லாஞ்சுக்கு லாஞ்சுக்கு.
அதான் எந்த டைமும் போவேனே.
எங்கிட்டாவது போக போகிறேன்னு சொல்லிருங்கள. எங்கிட்டாவது லாஞ்சுக்கு போக வேண்டியதானே?
இது
எங்கிட்டாவது போக போகிறேன்னு சொல்லிருங்கள. லாஞ்சுக்கு போக வேண்டியதானே?
கருமலைக்கு போகிறாங்க போல.
கருவலைக்கு தான்.
அமைக்கிறாங்க.
மாறியா போயிட்டு இந்த மீன்.
மடவில் ஒரு ஆள், மேவல ஒரு ஆள் போகிறாங்க.
வாயை திறந்து சொன்னேன். எங்கள் ஏரியாவில் இப்படி தான் கருவாடு பிடிச்சி வைப்பாங்க. இவ்வளவு நாரிட்டா.
ஒரு காராக ஒன்று கிடக்கு. இதெல்லாம் பாறை.
மீனை இப்படி எடுத்துட்டு சொல்லு. இந்த பாருங்க, கருவாடு நம்ம செய்யறதுக்கு இப்படி தாங்க இந்த டேச்சில் இப்படி கிழிச்சு இந்த மீனை வச்சு உப்பும் மஞ்சளும் தடவி குழியை தோண்டி பிதைச்சிடணும். இதாங்க குழி கருவாடுன்னு சொல்லுவோம். ஆனா நீங்க கருவாடு குழம்பு வைக்கும் போது இதுல உப்பு அவ்வளவா தெரியாது. 3 நாளைக்கு அப்புறம் தான் நாங்கள் எடுத்து நல்லா கடத்தண்ணியில் அலசி தாங்க நாங்கள் வெயிலில் வைப்போம். வெயிலில் வச்சு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு மொச்சை போட்டு வச்சா குழம்பு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இப்போ மீன் வலையில கூழம் அடிச்சிருக்கிறதுனால என் தம்பியும் பெரியப்பாவும் வலையை தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என் கொழுந்தை வந்து இந்த கருவாடை ஃபுல்லாக கிழிச்சு உப்பு வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த வலையை போய் தெரிக்க முடியும். நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல, உங்களுக்கு வலை வந்து ஈஸியா அப்படின்ட்டு. கடல் தொழில் பார்க்குறவங்க எல்லா பேர்த்துக்குமே இது வந்து ஈஸி கிடையாதுங்க. ரொம்ப கஷ்டம், கடினமான தொழில் தான் இது. கடலுக்குள்ளே போய் அந்த வலையை பிடிச்சி அதில் உள்ள கூளத்தை தெரிச்சு எடுக்கவே அந்த இந்தாண்டு 4 மணி 3 மணி ஆகிரும் எங்களுக்கு. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சேர்ந்து இதில் கஷ்டப்பட்டா தாங்க, கஷ்டப்பட்டு அந்த வலையில உள்ள கூளத்தை எடுத்தால் தான் மறுநாள் வந்து தொழிலுக்கு போக முடியும். கூலாவை பாருங்க, நல்லா கருவாடை கிழிச்சாச்சு. நம்ம இந்த கிழிச்ச மீனை ஃபுல்லாக கடை தண்ணியில் அலசிட்டு உப்பையும் மஞ்சளையும் மிக்ஸ் பண்ணி ரெண்டையுமே ஒன்றா கலந்து கருவாட்டில் தடவி தாங்க குழியை தோண்டி ஒரு சாக்கில் வச்சு சுற்றி பிதைச்சிருவாங்க.
நம்ம இப்போ கருவாடு வந்து ரெடி பண்ணுறோம்னா இந்த கருவாட்டை கிழிச்சுங்க. உடனே நல்லா வெயில் அடிச்சதுன்னா உடனேயே ஒரு 10 நிமிஷம் நல்லா உப்பு மஞ்சளையும் போட்டு தடவி கருவாட்டை ஊற வச்சுட்டு உடனே கடை தண்ணியில் அலசி கருவாட்டை காய வச்சுருவோம். எந்தமான புழுவோ ஒரு இதோ பத்தாது வாங்காது, கருவாடு நல்லா இருக்கும். மழை டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கருவாடை நம்ம கிழிச்சு வச்சோம்னா நம்ம 5 நாள்னாலும் சரி, ஒரு வாரம்னாலும் சரி, 2 வாரம்னாலும் சரி, கருவாடு நம்ம எப்படி உப்பு வச்சோமோ அப்படியே இருக்குங்க, கெட்டே போகாது.
விதைச்சி வச்சா.
பொடி.
ஏய், என்னடா பண்ணுற? ஆ, ஏய், என்ன பண்ணுற அண்ணா?
உப்பு வைக்கும் சொல்லு.
உப்பா வைக்கிங்க கருவாடுக்கு?
ஆமான்னு சொல்லு.
அம்மா கேளு. ஆ.
விட்ட மீனை ஃபுல்லாக வெட்டி முடிச்சாச்சு. இந்த கருவாட்டை இப்படி வெட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி அள்ளி செவுளு கிவுளு உள்ள உள்ள குடலு கிடலு எல்லாத்தையுமே சுத்தமாக எடுத்துடணும். எடுத்துட்டு கருவாட்டை குப்பரடியே கவுத்திடணும். இப்படி கவுத்தி போட்டால் தான் அந்த கருவாட்டில் வந்து அந்த கடை தண்ணி நிற்காது. அப்போ தான் உப்பு மஞ்சளும் நல்லா பிடிக்கும் அதில். பாருங்க, என் கொழுந்து அந்த கருவாடை கழுவையிலேயே அந்த குடலு எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிடுவாங்க.
அந்த தண்ணியை ஊற்றிட்டு வேற.
இப்போ வந்து குழி கருவாடுக்கு வந்து நாங்கள் உப்பையும் மஞ்சளையும் தடவோம். இது வந்து உடனே காய வைக்கிற கருவாடுனால உப்பு மட்டும் தூள் உப்பை போட்டு லைட் லைட்டாக விரவி வச்சோம்னா போதும். ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அப்படியே கடை தண்ணியில் அலசி காய வைக்கையில் கொஞ்சம் மஞ்சளை தடவி வச்சிருவாப்புல. கருவாடை பார்க்கும்போதே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவாடு மாதிரியே இருக்கும் பாருங்க. ஏன்டா அடிக்கிற வெயிலுக்கு வந்து லைட்டாக தான் உப்பு வைக்கணும்.
ஏய், என்ன இழுத்து கொண்டு போயிடுவான்.
அட்வான்ஸ் பணம் வேற முன்னகிட்டி.
அவரை வலைய இழுக்க விடலையா? வலைய இழுக்க போனாரு. வலையா இழுக்க போற? வலையா இழுக்க போற? போ, இழு இழு, வலைய இழுத்து போடு. போமனா போல.
இந்தால உப்பு வையில கருவாட்டுக்கு. இந்தா வா, வையில உப்பு கருவாட்டுக்கு.
அதுதான் செய்வானே அவன், எப்படி ஆளுக்கிற.
கொடுக்க ஆயி.
இதெல்லாம் சீக்கிரம் வேலையை கற்று. வேலைக்காரா பண்ணி இதே உப்பு மாதிரி தான் இருக்கு. கண்ணில் வச்சுட்டுல. இப்போ கருவாடு உப்பு வச்சு முடிஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கருவாடு உப்பு பிடிக்கட்டும். கடத்தண்ணியில் அலசி காய வைக்கிறது தான். இப்போ பாறை கருவாடு, நம்ம ஊளி கருவாடு, சிறையா கருவாடு எல்லாத்தையுமே கிழிச்சு வச்சுருந்தோம். இப்போ கருவாட்டை ஃபுல்லாக தண்ணியில் அலசி அலசி கொடுப்போம். என் கொழுந்த மஞ்சள் தடவி வைப்பாப்புல.
கத்தி வச்சு தண்ணி ஊத்தாத தம்பி.
பார்த்து சிரிப்பியா? இந்தா பானத்தை கூப்பிடு. இந்த அங்க பாரு, தண்ணி தவிச்சிட்டு தண்ணி குடிக்க.
நல்லா காய வந்து நாங்கள் மஞ்சள் தடவிட்டோம். இப்போ காய வைக்க போகிறோம். இந்த இப்படி தான் காய வைக்கணும்.
எடுக்கு நாட்டு போங்க.
கரெக்டாக இருக்குமா?
இப்படி அங்கிட்டாக திருப்புங்க. வாழை அந்த பக்கமாக வைங்க. இங்கிட்டு.
இந்தா, கீழே போட்டுறாத.
அவரும் காய வைக்க போறாராம் பாருங்க. யார் விரிச்சு வைப்பா? தூக்கி மட்டும் வைக்காதே.
இப்போ கருவாடை வந்து மலர்த்தி வச்சிருக்கிறோம். ஏண்டா வெயில் அடிக்கிற வெயிலுக்கு வந்து அந்த மஞ்சள் காஞ்சு நல்லா அதில் உப்பு இறங்கி நல்லா காஞ்சிரும். வாடையும் திருப்பி நாங்கள் கருவாட்டை கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் திருப்பி பிரட்டி வைப்போம். இதுதான் கருவாடு ரெடி பண்ணுறதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. அவர் பக்கத்தில் நிற்காரு, இழுத்து போட்டுறாங்க.